வருகவே வருகவே, எழுச்சி தமிழர் வருகவே. நம்ம சிலை இருக்கிற இடத்துக்கு வந்து நின்னுப்பா. இளவரசர் நேரா வாங்க. இளவரசர் நேரா சிலை இருக்கிற இடத்துக்கு வாங்க. தம்பி, வீட்டு தலைவர் வண்டியை முன்னாடி விடுங்கப்பா. தம்பி வழி விடுப்பா. தம்பி, இந்த செல்போன் எடுத்தவங்களாம் உங்களுக்கு தனியா எழிலன் போட்டோ எடுத்து போடுவாரு. வெளிச்சம் டிவி நமக்கு இருக்கு. ஆனா கார் முன்னாடி வாப்பா. கார் கார் முன்னாடி வா, கார் முன்னாடி வா, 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 முன்னாடி வா. ஆ, நிறுத்துங்கப்பா. வழிவிடு தம்பி, செயின் போடுப்பா. தம்பி செயின் போடு, செயின் போடு, செயின் போட்டு நில்லு.
வழி வழி வழி. வருக வருக வருகவே, வருக வருக வருகவே, எங்கள் உயிரே வருகவே, வருக வருக வருகவே, எங்கள் குலசாமியே வருகவே, வருக வருக வருகவே, எங்கள் காவல் தெய்வமே வருகவே, வருக வருக வருகவே, எழுச்சி தமிழர் வருகவே. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு, மண் உரிமை போராளிகளுக்கு, பெண் உரிமை போராளிகளுக்கு, ஈழ விடுதலை போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். தம்பி, தலைவர் வழி விடுங்க. அப்படியே, அப்படியே, அப்படியே. பொதுக்கூட்டத்தை நீங்க வழிவிட்டீங்கன்னா பொதுக்கூட்டத்தை வந்து தலைவர் பேசுவாரு. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, எங்கள் தந்தை அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், தேச தந்தை அம்பேத்கர், வாழ்க வாழ்க வாழ்கவே, புரட்சியாளர் வாழ்கவே. விடுதலை பெற்ற இந்திய நாட்டில் ஆண்டான் என்பவன் எவனும் இல்லை, அடிமை என்பவர் யாரும் இல்லை. எழுதி சொன்னார் அம்பேத்கர், நமது தலைவர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், மக்கள் தலைவர் அம்பேத்கர், தேச தந்தை அம்பேத்கர். அடங்கி கிடந்த மக்களுடைய அடங்கி கிடந்த மக்களுடைய உரிமை குரல் தான் அம்பேத்கர்.
ஆதரிப்போம், ஆதரிப்போம், எழுச்சி தமிழர் திருமாவளவன். ஆதரிப்பதை ஆதரிப்போம், ஆதரிப்போம், ஆதரிப்போம். எழுச்சி தமிழர் திருமாவளவன். ஆதரிப்பதை ஆதரிப்போம். எதிர்த்திடுவோம், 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 எதிர்த்திடுவோம். எழுச்சி தமிழர் திருமாவளவன். எதிர்ப்பதையெல்லாம் எதிர்த்திடுவோம், எதிர்ப்பதையெல்லாம் எதிர்த்திடுவோம். வழி நடப்போம், வழி நடப்போம். தலைமை ஏற்போம், தலைமை ஏற்போம். எழுச்சி தமிழர் தலைமை ஏற்போம். வழி நடப்போம், வழி நடப்போம். எழுச்சி தமிழர் வழி நடப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். அடங்கி கிடந்த சிறுத்தைகளை எழுப்பிவிட்ட இடியோசை எங்கள் தலைவர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர். மறைத்து வைத்த உண்மைகளை தேடி தந்த விஞ்ஞானி. எங்கே நாங்கள் சென்றாலும் துணை இருக்கும் வழிகாட்டி எங்கள் தலைவர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர். தலைமை ஏற்போம், தலைமை ஏற்போம். எழுச்சி தமிழர் தலைமை ஏற்போம். வழி நடப்போம், வழி நடப்போம். திருமாவளவன் வழி நடப்போம்.
எங்கள் தலைவர் திருமாவளவன், எங்கள் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள், எங்கள் தலைவர் திருமாவளவன், எங்கள் கட்சி விடுதலை சிறுத்தைகள், எங்கள் கட்சி விடுதலை சிறுத்தைகள்.
தள்ளிக்கிட்டு போவாங்க.
ஹலோ, இன்னும் தலைவர் வந்து கல்வெட்டு திறக்கல.
பாட்டை போடுப்பா, பாட்டை போடுப்பா.
தலைவர் இன்னும் கல்வெட்டு திறக்கல.
அன்பார்ந்த புதுச்சேரி சோரப்பட்டு கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலை திறப்பு விழாவை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற திருபுவனை சட்டமன்ற தொகுதியின் துணை செயலாளர் வேந்தன் என்கிற பழனிவேல் அவர்களை, முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கோ முனுசாமி அவர்களே, க ராமதாஸ் அவர்களே, திருமுருகன், செந்தில், சதீஷ்குமார், முருகன், பாபு ஆகிய தோழர்களே, நம் அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற திருபுவனை தொகுதி செயலாளர் ஈழவளவன் அவர்களே, சக்தி முருகன் அவர்களே, அறங்காவலர் ஆ குமார் அவர்களே, தொழிலதிபர் சமயவேல் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கட்சியின் முதன்மை செயலாளர் தேவ பொழிலன் அவர்களே, தோழர் தலையாரி அவர்களே, பொதுனிவளவன், அமுதவன், தமிழ்மாறன், செல்வநந்தன், அரிமா தமிழன், முன்னவன், ஆதவன், கார்முகில், எழில்மாறன் ஆகிய தோழர்களே மற்றும் we Raghupathi, Sathraj, Sathraj, Kalaiselvan, Raghunathan ஆகிய தோழர்களே, இந்த விழா குழுவை சார்ந்த தமிழ்வாணன், நா வெங்கடேசன், நாகமுத்து, கலைமாறன், பொற்காலை, அமுதா, சரளா, பரிமளா, சத்யா, முருகன், ராஜேஷ்குமார், ரகு, ராஜ்குமார், ஆனஸ்ட்ராஜ், தர்மராஜ், ரஞ்சித் ஆகிய தோழர்களே, ஊர் நாட்டாமைகள் தனபால், கிருஷ்ணமூர்த்தி, ஜெயபாலன், வீராசாமி, சி வீராசாமி, கோ ஏழுமலை, கஜேந்திரன், தனசேகரன், குமார், அன்புராஜ், ஞானமணி, ஞானவேல், அற்புதசாமி, தட்சிணாமூர்த்தி, தண்டபாணி ஆகிய நாட்டாமைகளே மற்றும் இங்கே திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சோரப்பட்டு கிராமத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலையை நிறுவி பல ஆண்டுகளுக்கு பின்னர் இன்றைக்கு திறப்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனை திறந்து வைக்கக்கூடிய அளப்பரிய வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன்.
இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய கிராமத்திற்கு நான் வந்திருக்கிறேன். அப்போது மிகுந்த துயரமும் வலியும் இருந்தது. பாதிக்கப்பட்ட உங்களையெல்லாம் அன்றைக்கு சந்தித்து ஆறுதல் சொன்னது இன்னும் எனக்கு நினைவிருக்கிறது. சோரப்பட்டு என்றால் உடனே நினைவுக்கு வரக்கூடிய ஒரு கிராமமாக அமைந்தது. அதன் பிறகு இந்த கிராமத்திற்கு அல்லது இந்த பகுதிக்கு என்னால் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கான ஒரு சூழல் அமையவில்லை. இன்றைக்கு அந்த வாய்ப்பை நீங்கள் எனக்கு ஏற்படுத்தி தந்ததற்காக மறுபடியும் உங்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கிராமத்து மக்கள், இளைஞர்கள், பெண்கள் என எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு ஒரு திருவுருவச் சிலையை எழுப்பியிருப்பது போற்றுதலுக்குரியது. இளம் தலைமுறையினர், அடுத்த தலைமுறையினர் அம்பேத்கரை பார்க்கிற போதெல்லாம் அவரை போல் உலகம் போற்றும் ஒரு ஞானியாக நாம் படிக்க வேண்டும் என்கிற உந்துதலை அவர்கள் பெற வேண்டும். உலகில் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு இணையாக கல்வி கற்ற எவரும் இல்லை. யாரையுமே அவரோடு ஒப்பிட முடியாது. பிறப்பால் சாதியால் நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று சொல்லக்கூடிய எவராலும் புரட்சியாளர் அம்பேத்கரை போல படிப்பதற்கு இயலாது, இயன்றதும் இல்லை. அந்த அளவுக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய ஓரிருவர் என்று சொல்லலாம். உலகளாவிய அளவில் பரந்த ஞானம் பெற்ற மா மனிதர்களுள் ஒருவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்.
அவருடைய கல்வி அவருக்கு மட்டுமே பயன்படுவதாக அமையவில்லை. அதுதான் கல்வி கற்ற மற்றவர்களுக்கும் புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் உள்ள வேறுபாடு. நாம் எல்லாம் படிப்பது நம்முடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்கு ஒரு வேலை கிடைத்தால் போதும் என்கிற எண்ணத்தோடு தான் படிக்கிறோம். வேலை வாய்ப்புக்காக நாம் கல்வி கற்கிறோம். எந்த கல்வியை கற்றால் இந்த வேலை கிடைக்கும் என்று தேர்வு செய்து படிக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு, இந்த நாட்டில் உள்ள உழைக்கும் மக்களை காப்பாற்றுவதற்கு, சாதியின் பெயரால் வஞ்சிக்கப்பட்ட மக்களை காப்பாற்றுவதற்கு, பல்வேறு வன்கொடுமைகளுக்கு உள்ளாகி அடிநிலையிலே உழலக்கூடிய மக்களை தலைநிமிரச் செய்வதற்கு படித்தார். அதுதான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய படிப்புக்கும் மற்றவருடைய படிப்புக்கும் உள்ள வேறுபாடு. அப்படிப்பட்ட அந்த கல்வி இன்றைக்கு கோடிக்கணக்கான மக்களை தலைநிமிர வைத்திருக்கிறது. இந்தியா என்கிற ஒரு புதிய தேசத்தை கட்டமைப்பதற்கான தலை விதியை, அரசமைப்பு சட்டத்தை தீர்மானித்திருக்கிறது. அவர் எழுதிய அரசமைப்பு சட்டம் தான் இன்றைக்கு புதிய இந்தியாவை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறது. சமூக நீதி மலர்ந்த ஒரு தேசமாக இது மாறி வருகிறது. சகோதரத்துவத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு தேசமாக இது மலர்ந்து வருகிறது. சமத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு தேசமாகவும் இன்றைக்கு இது பரிணாமம் பெற்று வருகிறது. இந்த மாற்றங்கள் எல்லாம் ஒரு தனி தலைவரால் நிகழ்ந்தது என்றால் அந்த பெருமைக்குரிய தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். அவருக்கு சிலை வைத்தால் மட்டும் போதாது. நம்முடைய சோரப்பட்டு கிராமத்திலே அம்பேத்கரின் பெயரில் ஒரு படிப்பகத்தையும் நீங்கள் கட்ட வேண்டும். பிள்ளைகள் படிப்பதற்கு அதிலே நூல்களை எல்லாம் கொண்டு வந்து வைக்க வேண்டும். மாலை நேரங்களில் விளையாடி பொழுதை கழிக்காமல் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது அந்த படிப்பகத்திலே பிள்ளைகள் அமர்ந்து படிக்க செய்ய வேண்டும். அப்படி படிப்பகத்தை கட்டி முடித்த பிறகு மறுபடியும் எனக்கு அழைப்பு விடுங்கள், நான் வருவேன், சோழப்பட்டு கிராமத்திற்கு வருவேன், அந்த படிப்பகத்தை திறந்து வைக்கிற வாய்ப்பை எனக்கு தாருங்கள் என்று சொல்லி எவ்வளவு சிறப்பான வாய்ப்பை எனக்கு தந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நான் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.